கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம டிவோஷனில் வந்து யோபு புஸ்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். யோபு புஸ்தகத்தில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் யோபுனுடைய வாழ்க்கை என்ன நடந்தது, எப்படி அஹ், நடந்தது நமக்கு தெரியும். முதலாவது அதிகாரத்தில் வந்து அஹ், சாத்தான் வந்து யோபை அஹ், இது ச கடவுளை பார்க்க போகிறான். கடவுள் வந்து யோபை வந்து நீ டெஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து சாத்தான் வந்து யோபுங்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் எடுத்துடுறான். தன்னுடைய பிள்ளைகள் எடுத்துடுறான், தன்னுடைய அஹ், சொத்துக்கள் எடுத்துடுறான், தன்னுடைய வீட்டை எடுத்துடுறான், தன் தங்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும், தன்னுடைய ஆஹ், தொழில் எடுத்துடுறான், எல்லாத்தையும் அவன் எடுத்துடுறான் முதலாவது அதிகாரத்தில். ரெண்டாவது அதிகாரத்தில் யோபுக்கு மறுபடியும் கர்த்தரிடத்துல போய் அவனை நீங்கள் அவனுடைய தோலை நீங்கள் தொட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து உங்களை ஆஹ், இது பண்ணி செத்துருவான், உங்களுக்கு விரோதமாக அவன் பேசி செத்துருவான் அப்படிங்கிறத சாத்தான் சொல்கிறான். ஸோ இந்த இடத்துல வந்து சாத்தான் வந்து தன்னுடைய ஆஹ், யோபுனுடைய தலையில இருந்து ஆரம்பித்து கால் முடிகிற வரைக்கும் அவனோட உடம்புல வந்து பருக்களை வந்து அவன் கொடுத்து வாதிச்சான். அப்படிதான் வேதாகமத்தில் போட்டிருக்கு. உள்ளங்க காலில் இருந்து தலை வரைக்கும் எல்லா இடத்துலையும் பருக்கள் வச்சு வாதிச்சான் அப்படின்னு வேதாகமத்தில் போட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஆஹ், நம்ம கூட யோசிச்சு பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இது எல்லாம் எடுத்து எல்லாம் போய் நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது, எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நம்ம உட்கார்ந்துருக்கும் பொழுது ஆஹ், ஒருத்தர் ஒரு நபர் நம்ம கிட்ட இருந்து வந்து பேசும் பொழுது நமக்கு கோபம் தான் வருமே தவிர நம்மளால அந்த இடத்துல ஆஹ், நிதானமா பதில் சொல்ல முடியாது. இந்த இடத்துல வந்து யோபனுடைய மனைவி வந்து யோபு கிட்ட வந்து சொல்றாரு, இன்னும் வந்து நீ ஏன் கடவுள் கடவுள்னு சொல்லிருக்க, கடவுளை நீ வந்து சபிச்சுட்டு நீ செத்துப்போ அப்படின்னு சொல்லும்போது யோபு வந்து தன்னுடைய மனைவியை வந்து பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லலை, பைத்தியக்காரி போல் நீ பேசுகிறாய் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லி அந்த இடத்துல கூட யோபு பாவம் செய்யாத ஒரு நபரா இருந்தான். இந்த கேள்வியை வந்து ஒரு விசுவாசியாக நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசியாக, தேவனோட உறவுல இருக்கக்கூடிய ஒரு விசுவாசியாக நாம யோசிச்சு பார்க்க வேண்டியது. ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றாலோ இல்லைன்னா நம்மளுடைய நமக்குள்ளாக நம்ம கேட்டுக்க வேண்டிய கேள்வி, நான் கர்த்தரை வர்ஷிப் பண்ணுற, கர்த்தரை நான் துதிக்கிறேனா, கர்த்தரை நான் பின்பற்றுகிறேனா, இல்லை கர்த்தர் கொடுக்கும் எல்லா குணாதிச க- உள்- எல்லா நற்- நற்கிரியைகளையும் நல் நல்ல நல்லவைகளையும் நான் வந்து வர்ஷிப் பண்ணுறேன்னா நம்ம நம்மளே கேட்டுக்கணும். கர்த்தர் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு அதை கொடுத்திருக்கிறார், நான் கர்த்தரை நான் இப்பொழுது அஹ், நான் வந்து ஆராதிக்க போறேன், ஏன்னா கர்த்தர் எனக்கு இதை செய்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு அதை செய்திருக்கிறார், என்கிட்ட இது இருக்கு, அதனால நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன்னு நம்ம சொல்றத சொல்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எப் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கர்த்தர் எடுத்துட்டாலும் கர்த்தரை நான் வந்து துதிக்க முடியுமா, கர்த்தரை நான் ஆராதிக்க முடியுமா? எல்லாவற்றையும் என்கிட்ட இருந்து கர்த்தர் எடுக்கும் பொழுது நம்மளால கர்த்தரை ஆராதிக்க முடியுமா? கரெக்ட். கர்த்தர் வந்து அஹ், நமக்கு கொடுத்திருக்கிறார், நமக்கு சத்தியங்களை கொடுத்திருக்கிறார். முதலாவது ராஜ்யத்தை தேடு, பின்பு எல்லாம் கொடு கூட கொடுக்கப்படும்னு அவர் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுக்காவிட்டாலும் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்ன மாதிரி தேவன் எங்களை விடுவிப்பார், தேவன் எங்களை காப்பாற்றுவார். காப்பாற்றாமல் போனாலும் நான் உங்கள் உன்னை அஹ், ஆராதிக்க மாட்டேன் நம்மளால சொல்ல முடியுமா?
ஸோ அதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு கிறிஸ்தவனா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அந்த கேள்வியை கேட்டுக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய இந்த டிவோஷனை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும் பொழுது நீங்கள் உங்களிடத்துல கேட்டுக்கோங்க, என்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு எடுத்தால் என்னால் தேவனை ஆராதிக்க முடியுமா? ஆராதிக்க முடியாதுன்னு நான் சொல்லும் போது நம்மளை ஆக்கினை தீர்ப்புக்குள்ள கொண்டு வரக்கூடாது. கர்த்தராகிய தேவனிடத்துல கர்த்தாவே எனக்கு அந்த கிருபையை தாங்க, நான் உங்களை ஆராதிக்கிறேன், ஏன்னா நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் கொடுக்குற இந்த நற்கிரியைகளை காட்டிலும் நீங்கள் எனக்கு முக்கியம், நீங்கள் கொடுக்குற இந்த ஈவை காட்டிலும் நீங்கள் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம சொல்லணும். ஆமென்.